வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால ஆல்மோஸ்ட் இரநூறு பாயிண்ட் டமால். நம்மெல்லாம் ஓடி ஹாக்கி எடுத்துன்னு ஓடி இருக்கோம் சந்தோஷமாக. இப்போ மார்க்கெட்டு கஷ்டப்பட்டு ஏற்றுறாங்க. பேங்க் நிஃப்டி ஐநூறு பாயிண்ட் டமாலாக இருந்தது, நூற்றி தொண்ணூறு பாயிண்ட் டமால். எஃப்பிஐ விற்றுக்கிட்டே இருக்கிறான். இதில் என்ன அப்படின்னா எட்டாயிரத்து அறநூறு கோடி ஒன்றுனா பிப்ரவரியில் இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ரெண்டே முக்கால் பில்லியன் டாலர் விற்றுருக்கிறான். நாலு பில்லியன் டாலர் எடுத்துருவான். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இது வரைக்கும் பதினோரு பில்லியன் டாலர் வெளில போயிருக்குது. இன்னும் விற்றுக்கிட்டே இருக்கிறான். டொனால்ட் ட்ரம்ப் வேறு டேரிஃப் போட்டுக்கிட்டே இருக்கிறான். அதனால் டொப்பு டொப்பு டொப்புன்னு விழுது ஸ்டாக். வீக் கார்பரேட் ஏர்னிங்ஸு. பல பேர் உங்களுக்கு வந்து டேர்ன் அரவுண்ட் ஆகிடும், கடனெல்லாம் அடைச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு பேசின்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி வெள்ளை முக்காடு போட்டுக்கிட்டு நாட்கோவை பற்றி பேசிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் முக்காடுலன்னு என்றைக்கு போட்டு வெளில வருவாங்கன்னு தெரில. அப்புறம் டிப்ரிசியேஷன் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் எங்கேருந்தோ டெல்லியிலேருந்து ஃபோன் வந்தப்புறம் நம்மளுக்கு எதுக்குடா ரிசர்வ்ஸு, அப்படியே டாலரை விற்றுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி எண்பத்தி ஆறு புள்ளி எழுபது எண்பத்தெட்டு வரைக்கும் ரூபா போயிருக்குது. இன்னும் கூடிய சீக்கிரம் இன்னும் விழும். அதனால் நம்ம வந்து சேஃப்டியாக இருப்போம். இன்றைக்கி நம்ம சேஃப்டி ஸ்டாக்கில் நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி புல்லட் ப்ரூஃபில் இருக்கிறது ஒன்று Manappuram. கொஞ்சம் ஆசீர்வாதனால படுத்திடுச்சு. எஃப் அண்ட் ஓ பேன் லிஸ்ட்டில் இருந்தது. டப்புன்னு தூக்கி எகிரி எங்கேயோ போய் ஏழு பர்சன்ட் மேலே ஏறிடுச்சு. அது இந்தியாவோட second largest N B F C in gold loan. ஐயாயிரம் பிரான்ச் இருக்குது, ஐம்பத்தி ஏழு டன் கோல்டு இருக்குது. அதனால ஏன் புஷ் ஆகிடுச்சுன்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃப் the portfolio இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதுல வந்து வெஹிக்கிள் ஃபைனான்ஸு, ப்ராப்பர்ட்டி லோனு, அப்புறம் அன்செக்யூர்ட் லோனு. இந்த கோல்டு ப்ரைஸ் ஏறின அளவு ஸ்டாக் ப்ரைஸ் ஏறல. ஆனால் முத்தூட்டில் தான் ஏறி இருக்குது. கம்பெனியோட ஏயூஎம் வந்து ஆல்மோஸ்ட் பத்து பர்சன்ட் க்ரோ ஆகி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறு கோடி வரைக்கும் ஏறி இருக்குது. இதை நம்ம இப்போ கன்சிடர் பண்ணவும் முடியாது. ஒரு காலத்தில் கன்சிடர் பண்ணவங்கன்னா பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? இது வந்து சூப்பரான ஸ்டாக்கு. இந்த ஆசீர்வாத் இஷ்யூ சால்வ் ஆகிடுச்சுன்னா குப்புன்னு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நந்தகுமார் எக்ஸிட் பண்ணுறச்ச அப்படியே இந்த ரேஞ்சில் போகும், நம்ம முத்தூட் ஃபைனான்ஸ் ரேஞ்சில் போகும். அதனால் இதை பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மஹேந்திரா மஹேந்திராவோட இவி சீஃப் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. அவர் பேர் அமர்ஜோதி பாரு. அவர் ஃபைனான்சியல் ஆஃபீஸர். அவர் என்ன சொல்கிறார், நாங்கள் எவ்வளவோ சொன்னோம் ஜீட்டை, ஆனால் டாலரை விற்று ரூபாவை காப்பாற்ற மாட்டேங்கிறாரு. அதனால் இந்த ஈவிக்கெல்லாம் நாங்கள் ரேட்டு ஏற்றலான்னு இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் எல்லாமே வெளிநாட்டிலேருந்து வாங்கி இங்கே அசம்பிள் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால, அதனால் வெளிநாட்டு இம்போர்ட் பண்ணுறதெல்லாம் காஸ்ட்லியாகிறதுனால இந்த ஓஇஎம் எல்லாமே கீ இவி காம்பனன்ட்ஸ் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வர்றதுனால இதை ஏற்ற போகிறோம். இதில் battery and battery management systems fifty percent of the cost. அதனால் இவி விலை ஏறும் அப்படின்னு குண்டை போட்டிருக்கிறாரு மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா. அடுத்தது லிக்கர் ஸ்டாக்கெல்லாம் பொத்துன்னு விழுந்துருச்சான். என்னடா விழுந்துருச்சுன்னா, நம்ம பர்பான் விஸ்கின்னு ஒன்று இருக்குது. இந்த பர்பன் விஸ்கி அமெரிக்காலேருந்து வருது. நம்ம போய் ட்ரம்ப்பை பார்த்தோமா, ட்ரம்ப்புக்கு ஏதாவது நம்ம ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும்ல, அதனால் நூற்றி ஐம்பது பர்சன்ட் இருந்த டியூட்டியை ஐம்பது பர்சன்ட் ஆக்கிட்டார். அதனால் இப்போ என்னென்னா இம்போர்ட்டட் விஸ்கி ரொம்ப சீப் ஆகிடுச்சான். நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, இத்தனை நாளாக நாங்கள்லாம் கட்டத்தில் இருந்தோம், ஸ்டேட் எக்ஸைஸ் டியூட்டிலாம் எங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்தது, அதனால் இந்த வெளியிலேன்னு வர சரக்குக்கு ரேட்டை ஏற்றுங்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து தெலுங்கானா தான் லார்ஜஸ்ட் பியர் கன்சியூமிங் ஸ்டேட்டு. அதனால் அஞ்சு வருஷத்துக்கு முதல் வாட்டி அங்கே பியர் ரேட்டை ஏற்றிருக்காங்க. பர்பன் விஸ்கி அமெரிக்காலேருந்து தான் நிறைய வருது. அமெரிக்கா ஹாப்பியாக இருக்கிறான், இம்போர்ட் ஏறப்போகுது. இந்தியன் இண்டஸ்ட்ரி இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ரொம்ப தப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனிவே, சரக்கு அடிக்கிறவனுக்கெல்லாம் நல்ல நியூஸு. இப்போ இந்த ஆர்ஐ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய பாம்பு போட்டாங்க. டெல்லி ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, கேஸை நீங்கள் ஏதோ அமுக்கிட்டீங்க, அதனால் நீங்கள் பணத்தை கக்கு ஓஎன்ஜிசிக்குன்னு சொல்லிட்டோம். அது ஒரு பத்தாயிரம் கோடியை கக்குன்ட்டோம். இப்போ இந்த பத்தாயிரம் கோடியை கக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போடுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் பத்தாயிரம் கோடியை ரிலையன்ஸ் கக்கினா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். இப்போ வான்பர்ட் பிங்கஸும் கார்லைலும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அக்ஸோ நோபலோட சவுத் ஏஷியா பிஸ்னஸ், அதாவது இந்த டூலெக்ஸ் பெயிண்ட்டை நாங்கள் வாங்கி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாலாவது பொசிஷனில் இருக்குது. இதுக்கு பிர்லா, பிடிலைட் எல்லாரும் போட்டி போட்டுட்ருக்காங்க. ஜேஎஸ்டபிள்யூவும் டிபிஜியோட சேர்ந்து போட்டி போட்டுட்ருக்காங்க. இண்டிகோவும் உள்ளே பூந்துட்டுருக்கிறான். பிர்லா நான் வரலன்னு சொல்லிட்டான், பர்கரும் நான் வரலன்ட்டான், ஏஷியன் பெயிண்ட்டு நீயும் வரலன்ட்டான். ஸோ இந்த அக்ஸோ நோபல் வந்து போட்டி வந்து நடந்துகிட்ருக்கு. ப்ரைவேட் ஈக்விட்டியும் உள்ளே வந்து விட்டார்கள். Indian stock market out of control அப்படின்னு தெரியுது உங்களுக்கு. பல தடவை நான் சொன்னேன், இந்த உர்ஜா குளோபல்னு ஒரு company, company with multiple faces. மூணு வருஷமாக உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கிறது, இந்த மைக்ரோ கேப் ஸ்மால் கேப் பக்கம் போகாதீங்கன்னு. உர்ஜா குளோபல் வந்து சோலார் பவர், அதுதான் நீங்கள் எல்லோரும் ஆசைப்பட்டு கேட்டீங்க. E V manufacturing, scooters and batteries அப்படின்னு பேரெல்லாம் போட்டோம். எதெல்லாம் மெயினாக ஓடுமோ அதை போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வெப்சைட்டை சூப்பராக டிசைன் பண்ணிட்டான். நாற்பது ரூபா இருந்தது, இன்றைக்கி பதிமூணு ரூபா ஷேர். அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர் வந்து ஜாக்கோபைட் அப்படின்னு ஒரு டீலுக்கு அனௌன்ஸ் பண்ணினான், ஏதோ ஒரு ஜாப்பனீஸ் ஃபார்மா கான்ட்ராக்டோட. அதுக்கப்புறம் போய் பார்த்தா இந்த ஜாப்பனீஸ் ஃபார்மா சொல்லிட்டான், இந்த கம்பெனியே எனக்கு தெரியாதுன்ட்டான். ஜாக்கோபைட் அப்படிங்கிற கெமிக்கல் பீரியாடிக் டேபிள்லேயே இல்லை. ஸோ நிப்பான் சிங்கியாவும் என்ன சொல்லிட்டாங்க, இவன் யாருன்னே எனக்கு தெரியாதுன்ட்டான். ஆனால் மார்க்கெட்டில் ரீட்டைல் மங்காத்தா ஆடி ஊர்ஜா குளோபல் வந்து ஸ்டாக் விலை ஏறி குதிரை ரேஸில் போய் நம்ம கமான் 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 சொல்லுவோம்ல, அது மாதிரி கமான் கமான் பண்ணி ட்ரேடிங் வால்யூம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா ஷேர் ஆல்மோஸ்ட் வாங்கி அதுக்கப்புறம் பிரேக் த்ரூ அப்படின்னு போட்டு அப்படியே வந்து நைன்டீன் பர்சன்ட் மட்டும் கையில் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் விற்று கிளம்பிட்டாங்க. இவருக்கு நைன்டி லேக் ஃபைன் போட்டிருக்கிறாங்க. Operation from cash flow last month zero. ஆனால் ப்ராஃபிட்டு அஞ்சு கோடி ரூபா, ரெவன்யூவு நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபா, ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ ஜீரோ. அப்படின்னா ஆப்ரேஷன்ஸ்லேருந்து எந்த கேஷும் வராது. ப்ரமோட்டர்கிட்ட நைன்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இருக்குது, மீதி எயிட்டி பர்சன்ட்டு உங்கள் தலையில் டோப்பா போட்டுட்டான். ஸோ மார்க்கெட்டு கோவிந்தோன்னு இது போயிடும். ஆனால் இன்றைக்கும் இது மாதிரி இருக்குது. பிரைட்டன் அப்படின்னு ஒரு கம்பெனி, உர்ஜா குளோபல், இதெல்லாம் ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள். இந்த சிப்பு கம்பெனி எல்லாம் வேறு இருக்குது. அது மாதிரி கியூபிட் மாதிரி நல்ல கம்பெனியும் எவனோ டேக் ஓவர் பண்ணி ப்ராப்ளமில் உள்ள தள்ளி மாட்டிக்கிட்டான். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் பார்க்காதீங்க. ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த மாதிரி பபுள் டைமில் ஸ்பெக்குலேஷனுங்கிறது ரேஷ்னல் இன்வெஸ்டிங்கை காலி பண்ணிடும். அதனால் நீங்கள் தப்பிச்சு ஓடிடுங்க. சென்கோ கோல்டு என்னடான்னு பார்த்தா இதை நான் உங்களுக்கு சொல்லவே இல்லை. என்னால் தான் எல்லா கோல்டும் நம்ப முடியாது. பார்த்தீங்கன்னா மார்ஜின் சடனாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு, கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ் ஆகிடுச்சு, stock market fifty four percent கவுந்துருச்சு. இதில் நிறைய இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கூட பை பை பைன்னு பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் யார்? உங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டு வாங்கியிருக்காங்க. மார்க்கெட்டு வந்து புரோக்கரேஜ் சொன்ன டார்கெட்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று, ஆக்சுவல் ஸ்டாக் விலை த்ரீ ஃபிஃப்டி செவன். அதனால் கோல்டுன்னு நம்பினா மட்டும் நம்ம ஓடிடக்கூடாது. மார்க்கெட் ரிசர்ச் பண்ணணும். நானே சொன்னாலும் மார்க்கெட் ரிசர்ச் பண்ணாமல் நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. Because உங்கள் பணம் கேர்ஃபுல்லாக சம்பாதிச்சு கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நீங்கள் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா உங்கள் காசு தான். பத்து ஸ்டாக் வச்சுருக்கிறோன்னா மூணு ஸ்டாக் நாலு ஸ்டாக் ஏறும். நம்மளுக்கு கன்விக்ஷன் இருந்ததுன்னா இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணணும். பட்டாஸ் லிஸ்ட்டு ஸ்டாக்கு விழாதுன்னு நினைக்காதீங்க, பட்டாஸ் லிஸ்ட்டும் விழும். மற்ற மார்க்கெட் ஐம்பது பர்சன்ட் கரெக்ட் ஆச்சுன்னா பட்டாஸ் லிஸ்ட்டு இருபது பர்சன்ட் அது கரெக்ட் ஆகும். அதுக்கப்புறம் மார்க்கெட் விழலை அப்படிங்கிற ட்ரீமை விட்டுடுங்க. இப்போது த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் ட்ரில்லியனுக்கு வந்துருச்சு மார்க்கெட் கேப்பு. அஞ்சு ட்ரில்லியனை போன மே தாண்டிட்டு one point two five trillion கீழே வந்துருச்சு. அப்படின்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மார்க்கெட்டு டமால். ஸோ மார்க்கெட் கேப்பு இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு டமால் அப்படின்னா இந்தியா அஃபீஷியலாக ஹோல் மார்க்கெட் பார்க்கறச்ச பேர் மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் தனித்தனியாக பிரித்து பார்த்தா டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ் பேர் மார்க்கெட்டுக்கு வரல. இதனால தான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன், ஒரு நிஃப்டி அண்ட் ஒரு லார்ஜ் கேப் கன்சிடர் பண்ணுங்கன்னு. ஏன்னா உங்களுக்கு ஹோல்டிங் பவர் இருக்கும். தங்கம் இல்லாமல் மார்க்கெட்டுக்குள்ளே வராதீங்கன்னு சொன்னேன். தங்கம் திரும்பி செவன் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி கிட்ட போயிடுச்சு. அதனால் தங்கம் டெஃபினட்டாக ஏறும், ஒரு பலஸ்ட் மாதிரி பண்ணும். கரெக்டான ஸ்டாக் வச்சிங்கன்னா சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும். அதனால் மார்க்கெட் வாலட்டாலிட்டியை அக்செப்ட் பண்ணுறதா இருந்தால் மட்டுமே மார்க்கெட் வாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். ஹிந்தியில் எங்களுக்கு பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் வந்து உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.